எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமையாம். பசித்தால் அழ மட்டுமே தெரிந்த வயதில் பசி கொடுமைக்கு ஆளாகும் அனுபவத்தை நான் இளமையிலே அறிந்ததன் விளைவே இத்திட்டம். பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு தாய் முற்றத்தில் அரிசியை தந்து கஞ்சி காய்ச்சி குடிக்க எங்களுக்கு உதவியிருக்காவிடில் மூன்று நாட்களாக பட்டினியாக கிடந்த எங்கள் தாயும் நாங்களும் என்றோ இந்த உலகை விட்டு பிரிந்து போயிருப்போம். அத்தகைய தாய்க்குலம் முழு நம்பிக்கையோடு என்னை முதலமைச்சர் ஆக்கியுள்ளது. அந்த தாய்க்குலத்தின் கண்ணீரை துடைக்க எனக்கு தெரிந்த வழியில் இப்பணியை மேற்கொண்டுள்ளேன். ஏழ்மை நிலையில் தவித்து கொண்டிருக்கும் பல குடும்பங்களில் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பிசைந்து ஊட்டுவதற்கு சோறு இல்லாமல் கை பிசைந்து நிற்கும் அவல நிலையை போக்க சிறிதேனும் முயற்சி செய்வது எனது அவசர அவசிய கடமை என்பதை உணர்ந்தேன். இந்த அடிப்படையில்தான் இரண்டு முதல் பத்து வரை ஏழை குழந்தைகளுக்கு மதியம் ஒரு வேளையாவது சத்துணவு கிடைப்பதற்கு வகை செய்ய ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை திங்கள் முதல் கொண்டு தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள ஒரு வேளை உணவிற்கு வழியின்றி தவிக்கும் ஏழ்மையில் வாடும் குழந்தைகளுக்கு மதிய உணவு இலவசமாக வழங்க இத்திட்டம் வகை செய்யும். தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கின்படி நாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடியாகும். இதில் இரண்டு முதல் ஐந்து வயது வரையுள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு புள்ளி பத்து லட்சம். ஐந்து முதல் பத்து வயது வரையுள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை அறுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் ஆகும். ஆக ரெண்டு முதல் பத்து வயது உட்பட்ட குழந்தைகள் எண்ணிக்கை மொத்தம் நூற்றி அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு லட்சம் ஆகும். ஏழ்மை கோட்டிற்கும் கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இந்த இலவச உணவு அளிக்கப்பட வேண்டும் என்று திட்டத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் ஏறத்தாழ அறுபது லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தின் பயனை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டு முதல் ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த உணவு திட்டம் தற்போது சமூக நலத்துறை இயக்கி வரும் குழந்தைகள் காப்பகம் மூலம் செயல்படுத்தப்படும். ஐந்து முதல் ஒன்பது வயது தொகுதி உள்ள குழந்தைகளை பொறுத்தவரை இத்திட்டம் பள்ளிகளில் செயல்படுத்தப்படும். இந்த இரண்டு அம்சங்களுக்கும் மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர் தலைவர்களே முழு பொறுப்புடன் ஏற்பார்கள். அவர்களுக்கு மேற்பார்வையில்தான் திட்டத்தின் இரு கூறுகளும் செயல்படும். மாநில அளவில் அமைச்சரவையில் இத்திட்டத்தை நேரடியாக கண்காணிக்கும் பொறுப்பை நானே ஏற்றுக்கொண்டுள்ளேன். இப்பொறுப்பில் எனக்கு உதவி செய்ய சில அமைச்சர்களையும் அதிகார சார்பற்ற வல்லுநர்கள் சிலரையும் அதிகாரிகள் சிலரையும் கொண்ட ஒரு உயர்மட்ட குழு மாநில அளவில் அமைக்கப்பட்டுள்ளது. வானொலி மற்றும் தொலைக்காட்சியில் ஆற்றிய உரை முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.